இப்போ நாம் பூண்டு மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் காஞ்ச மிளகாய், பூண்டு, கல் உப்பு, தனியா. ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தனியா எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் காஞ்ச மிளகாவை போடுங்க. காஞ்ச மிளகாவை போட்டு கொஞ்சம் செவக்க வறுக்கணும். செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதுலேயே தனியாவையும் போடுங்க. இதோ தனியாவை அதே வாணலியில் போடுறோம் நாம். போட்டு அதையும் கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் கரகரப்பாக முன்னாடி அரைச்சிக்கோங்க. இதோ மிக்சியில் போட்டுட்டோம். போட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுக்கணும். இது மாதிரி எடுத்த பிறகு அதுலேயே பூண்டையும் போடணும். பூண்டையும் போட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் அரைங்க. இந்த மிளகாய் பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி குழச்சி சாப்பிடலாம். இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.